Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக சர்வதேச பகுப்பாய்வாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்
சார். என்ன சார், trump வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து இருபத்தாறு பர்சன்ட் வரி போட்டிருக்கிறாரு.
ம்
நீங்கள் ட்ரம்ப்பை பற்றிலாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம தயாரிக்கிற பொருட்கள், நம்ம எவ்வளோ பொருள் அங்கே ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அங்கே இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம இந்திய பொருட்கள் எவ்வளோ போயிட்டு இருக்கு. திருப்பூரை எடுத்துக்கோங்க, திருப்பூர் பனியன்லேருந்து என்னென்ன போயிட்டு இருக்கோம். தமிழ்நாடே இப்போ மேக்சிமம் உங்களுக்கு முதலீடு செய்கிறதா இருக்கட்டும், இறக்குமதி செய்யக்கூட தமிழ்நாடு, ஆந்திரா, மகாராஷ்டிரா தானே முதன்மையாக நிற்கும். உத்தரப்பிரதேசத்துக்காரனும் உங்களுக்கு இப்போ பீகார்காரனும் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் அதிகம் பண்ண போகிறான், எல்லாம் நம்ம தான் பண்ண போகிறோம். சரி, trump என்ன இப்படி இருபத்தாறு பர்சன்ட் போட்டுட்டு modi நண்பர் தான் இருந்தாலும் நான் டேக்ஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லியே போட்டிருக்காரு சார். என்ன சார், மனசாட்சி இல்லையா ட்ரம்ப்புக்கு? இந்தியர்கள் மீது கருணை இல்லையா?
மனசாட்சி இருக்கிறதுனால தான் கம்மியாக போட்டிருக்காப்புல டேக்ஸ் இருபத்தாறு பர்சன்ட் பழகி தொலைச்சிட்டோம் இருக்காங்க.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமாம், அவங்க நாட்டோட வளர்ச்சியை தானே அவங்க பார்ப்பாங்களே தவிர நம்ம நாட்டு வளர்ச்சி அவங்க பார்ப்பாங்க. புரியுதா? அவங்களோடது என்னன்னா, ஏண்டா உன் நாட்டு மக்களே நீ வரியை போட்டு கொள்ளு கொள்ளுன்னு கொள்ற, நான் மட்டும் உனக்கு எதுக்கு ஓசியில் தரணும்? போடு.
ஓ, அந்த லாஜிக்கு நீ ஓ நாட்டு மக்களே.
ஆமாம், நீ வந்து வருஷம் வருஷம் வா டாக்ஸை போட்டு சாவடி அடிக்கிறீங்க மக்களை, உன் ஊர் மக்களை நீ கொடுமைப்படுத்துற, அது பரவாயில்லையா? இப்போ இப்போ நான் என்ன இழிச்ச என்ன உனக்கு? நீ டாக்ஸை போட்டு கொல்லுவீங்க உங்கள் ஊரில். ரோட்டில் போனால் டேக்ஸு, படுத்தா டேக்ஸு, பெட்ரோல் போட்டால் டேக்ஸு, டீசல் போட்டால் டேக்ஸு, நின்னா டேக்ஸு, உட்காந்தா டேக்ஸுன்னு போடுறீங்க. கோடி கோடியாக கொள்ளை கொள்ளையாக அடிக்கிறீங்க, லட்சக்கணக்கான கோடியில். ஆனால் எனக்கு டேக்ஸ் கட்டு. இப்போ அமெரிக்கா நான் லூஸா? உனக்கு கம்மியான டேக்ஸில் உனக்கு பொருளை கொண்டாந்து இங்கே விற்றுட்டு நல்லா சம்பாரிச்சிட்டு அந்த காசையும் அந்த மக்களுக்கு கொடுக்காம நீங்களே சாப்பிட்டு போயிடுவீங்க. பூரா உங்கள் கார்பரேட் கம்பெனிக்கு நீ வந்து டிபே ரிபேட் கொடுக்குறதுக்கு நான் தானே கிடச்சேன். உன் ஊர் கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு தள்ளுபடி பண்ணுறதுக்கு என் காசை வாங்கி தள்ளுபடி பண்ணுறியா? டேக்ஸை கட்டு ஒழுங்கா. அது எல்லா நாட்டை விட கம்மியாக தான் போட்டிருக்காரு. நீங்கள் வந்து பங்களாதேஷ் எடுத்தீங்கன்னா முப்பத்தாறு முப்பத்தேழு பர்சன்ட் போடுறாங்க. ஒரு பிச்சைக்காரன நாடாக இருந்து இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
பங்களாதேச அந்த செஹினா அவங்க மாறினதுக்கு அப்புறம் எதிரி நாடா பாக்குறாங்க. நீங்க அதையும் இந்தியா பார்க்கணும். இந்தியா வந்து முழுக்க சரணடைஞ்சு நிக்குது. விலங்கிட்டு ஹெலிகாப்டர்ல அப்படி காலில் விலங்கிட்டு அனுப்புன போது கூட அதுக்கப்புறம் போய் பேசுன modi அதை பத்தி ஒரு வார்த்தை பேசலையே.
அதுக்கப்புறம் அனுப்புனாங்களா?
ஆ ஆ ஓ, modi modi யின் ராஜதந்திர வெற்றிங்கிறீங்களா நீங்க?
அதை பார்த்தீங்களா நீங்கள்? modi போய் கை க ஆமாம், இதுதான் வெற்றி.
ஆ ஏ சார், ஏ சார், எங்க எங்க நாடு எத்தனை மேன் பவர் தருது, எவ்வளவு பெரிய விஷயத்த அவங்க தருது.
அண்ணன் பாடுறா எப்படி செருப்பால் அடிப்பேன் பாடுறான், மிரட்டி வர வைக்கிறது தாங்க.
ஆ
போட்டு அடிக்கிற அடியில் இப்போ நீங்கள் சினிமாலாம் ரஜினி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அதாங்க நீங்கள் ரஜினி படத்தில் இந்த படத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணோம் அப்படின்னா, ரஜினி வந்து இல்லை அங்கே நிற்பான், ரெண்டு ரெண்டு பேராக வருவாங்க.
இல்லை, இந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கிற இந்தியாவை நீங்க வந்து வங்கள பங்களாதேஷ் மாதிரி நடத்தக்கூடாதுல்ல. ம். ஆமாம்.
ஏன் மொத்தமாக வந்தால் ஒரு கல் எடுத்து அடித்தா செத்து போயிடுவான். அப்படி செய்ய மாட்டாங்க. மொத்தமாக வந்து அடித்து சாவடிக்க வேண்டியது நம்ம. ஒவ்வொருத்தராக வருவான். அடி வாங்கி அடி வாங்குறதுக்குன்னே வர மாதிரியே வருவாங்க பார்த்தீங்களா? ஒருத்தன் வருவான், அவனை அப்படின்னு மாதிரி இப்படின்னு அப்படி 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 இப்படி அடிச்சுட்டே போனேன் இல்லை வந்து ஆமாம் பயங்கரமாக இருப்பான்.
ம். கடைசியாக ஒரு இல்லை அதை பற்றி ஒரு மாதிரி ஹைட்டா குண்டா ஆ ஆ
அவனை வந்து ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கிலீஷ் படத்துலேயும் ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நாயை சுட்டு கொல்ல வேண்டியதாடா அப்படின்னு சுடவே மாட்டாங்க.
பேசிட்டே இருப்பாங்களோ?
பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஜேம்ஸ் பாண்ட் தண்ணிக்குள்ளே தப்பிச்சு பிடிக்கிறத கஷ்டப்படுவாங்க.
ஆ
இல்லை போய் எங்கெங்கேயோ சுற்றி ஹெலிகாப்டர் சேசிங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் போகும்.
ஆ ஆ
ஜேம்ஸ் பாண்டை பிடிச்சிருவாங்க. பிடிச்சி கொண்டாந்து கட்டி போட்டுருவாங்க. இங்கே ஒரு புலி நிற்கும், இதெல்லாம் நிற்பாங்க, எல்லாம் நிற்பாங்க. அங்கே ஒரு அப்பத்தா ஒன்று இருக்கும். இங்கே என்ன லண்டன் லண்டனில் அது.
ஆமாம், ஒரு கிளவி அந்த பாட்டி இப்போ இறந்துருச்சுன்னு ஏதோ சொன்னாங்க நினைக்கிறேன், தெரில.
ஆமாம், எவ்வளோ நாளைக்கு உயிர் வாழ்னான்னு ஆமையா அது இரநூறு வருஷம் வாழ்றது.
ஆ
அது ஏதோ நடிச்சுது ஒரு ஐம்பது வருஷம் நடிச்சு, கிளவியாகவே ஐம்பது வருஷம் நடிச்சு, அது பார்த்தா அதுக்கு அது செத்து போச்சா.
ஆமாம் ஆமாம்.
அங்கே ஃபோன் பண்ணுவாங்க ஜேம்ஸ் பாண்ட் பண்ணி ஐடியா கேட்பேன்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் விட்டுருவாங்க. விட்டுட்டு உள்ள டைலாக் பேசிகிட்டே இருப்பான். நீ பிடிச்சிட்டேன் பார்த்தியா, வச்சிட்டேன் பார்த்தியான்னு புளியும் வச்சுருப்பான், புல்லு கட்டு வச்சுருப்பான், எல்லாம் வச்சுருப்பான்.
ம் ம்
ஆனால் ஜேம்ஸ் பாண்டை சுடவே மாட்டான்.
வா அமெரிக்க சீக்ரெட் ஏஜென்ட் பாய்.
துப்பாக்கி வச்சுருப்பான். ஆமாம், துப்பாக்கியும் வச்சுருப்பாங்க, சுற்றிலும் ஆளும் நிற்பாங்க.
ஆ
சரிடா இவனை தானே தேடி இவ்வளோ செலவு பண்ணி ஹெலிகாப்டர் ஃப்ளைட்டு ராக்கெட்லாம் தேடி ஈடி இவனை பிடிச்சிட்டு வந்தீங்களே, பொட்டுன்னு சுட்டு தண்ணியில் தூக்கி போட வேண்டியது, சுட மாட்டாங்க. வச்சுட்டே இருப்பாங்க, கை தட்டிகிட்டே பேசிகிட்டே இருப்பான். இல்லை பேசிட்டே இருக்கும்போது ஜேம்ஸ் பாண்ட் டப்புன்னு வாட்சில் இருந்து ஒரு இதை ஆன் பண்ணி தப்பிச்சு திருப்பியும் பிடிப்பாங்க, திருப்பியும் தப்பிச்சு கடைசியில் இவன் செத்து போயிடுவான்.
ஆ ஆ
இல்லை புரியுதா?
ம் ம் ம்
இன்னைக்கு ஜேம்ஸ் பாண்டோட ரஜினி படம் எல்லாத்துலையும் அந்த மாதிரி trump என்ன அப்படின்னா, எவனை அடித்தா modi யை வர வைக்க முடியும்,
பார்த்துருக்கேன் நான். ம் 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 ஓ ஓ
புரியுதா? ஸோ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அடித்த அடியில் நான் ஒரு ஒரு நூறு பேரை கையில் விலங்க போட்டு அடித்து ஃப்ளைட்டில் ஏற்றுனதில்ல அலறி அடித்து போய் கேட்டு வந்தாரா இல்லையா? ஐயா விட்டுருங்க, தயவுசெய்து வெளியே சொல்லிடாதீங்க.
இல்லையே, பேப்பர்ல எதுவுமே வரலையே. அது அது குறித்து பேசியதாகவோ இனிமே அப்படி நடத்தக்கூடாதுன்னு சொன்னதாகவோ அப்படி
ஆனால் ஜெயலலிதா வாங்க காலில் விழுந்த ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு டிஐபிஆர் மூலமாக இல்லை, அதை நான் அப்படி சொல்லலை, ரைட்டா?
காலெல்லாம் விழுந்துருப்பாரு இல்லைங்களா?
அந்த மாதிரி இப்போ இறங்கி பேசுறதுலாம் வெளியிட மாட்டாங்க.
ம்
போனதுக்கப்புறம் இப்போ வந்துடுறாங்களா அந்த ஃப்ளைட்டு? நான் எப்போ அப்பயே நான் உங்கள்கிட்ட சொன்னா இல்லையா, இது மிரட்டல் தான், இது இது தொடராது, ரைட்டா?
ம் ம்
modi க்கு விடக்கூடிய மிரட்டல், modi யை வர வைக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
ம்
வந்து பார்த்துக்கணும், புரியுதா? இப்போ நீங்கள் வந்து என்னென்னா, ஒரு நீங்கள் வில்லனே பார்த்தோன்னே இந்த பல்லுலாம் வச்சு பழைய வில்லைங்களாம் இருப்பாங்க பாருங்க, மெட்டல் பல்லெல்லாம் வச்சு அஹாஹான்னு.
ம் ம்
அவன் என்ன பண்ணுவான்னா, ஏழு அடி இருப்பான். என்ன பண்ணுவான்னா, முதல்ல வந்து எதிராளியை மிரட்டுறதுக்காக ஒரு கட்டை எடுத்து உடைப்பான், ஒரு இரும்பை எடுத்து வளைப்பான்.
அவன் அவனே அவன் ம்
இவ்வளோ பயங்கரமான ஆளான்னு காட்டுறதுக்கு தான், புரியணுன்றதுக்காக அதெல்லாம் காட்டுவாங்க.
ஆடியன்ஸ் புரியணுங்கிறதுக்காண்டி.
அந்த மாதிரி ஆடியன்ஸுக்கு புரியணுன்றதுக்காக தான் trump எல்லாரையும் கட்டி அனுப்புனது.
ம்
ஒரே ஒரு ஃப்ளைட் தாங்க வந்துச்சு, ரெண்டு ஃப்ளைட் வந்துச்சுங்க, அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம்
எவ்வளோ பரபரப்பாக இருந்துச்சு.
ஆமா.
நம்ம அன்றைக்கே பேசும்போது அந்த வீடியோ எடுத்து பாருங்கள். நான் அன்றைக்கும் நான் அதுதான் சொல்லியிருப்பேன். மூணு ஃப்ளைட் வரும், அப்புறம் பேசி முடிச்சிருவாங்க, கையில் காலில் வந்து கரெக்ட் பண்ணிடுவாங்க. ரைட்டா? இதுதான் நடந்துச்சு. இப்போ எங்கே மெக்சிகோ ஃப்ளைட்டுனாங்க, அதுனாங்க, எத்தனை லட்சம் பேர் இருக்காங்கன்னா ஒன்று மண்ணாங்கட்டியே அவங்க பண்ண முடியாது, நஷ்டமாயிடுவாங்க. பிடிச்சி சிக்குனவே ஒரு ஆயிரம் பேர் அனுப்பி விட்டுருவாங்க. புரியுதா? ஸோ இதுதான் நடந்துச்சு. ஜி போனார், வந்தார். அப்போ பில்லை போட்டாங்க. நீ உன் ஊருக்காரனை டார்ச்சர் பண்ணுறீல்ல, உன் சொந்த நாட்டு மக்களே டாக்ஸை போட்டு கொள்கிற, நான் வெளிநாட்டுக்காரன், நான் போட்டால் என்ன கட்டு அப்படின்றது தான். ஸோ இதுதான் போயிட்டுருக்கு. அதனால் trump செய்கிறது அவங்க நாட்டுக்கு நல்லது.
ம். ம்.
புரியுதா? ஏன் நம்ம ஜி செய்கிறது நம்ம நாட்டுக்கு கேடு, அவங்களுக்கும் கேடு, ரெண்டுக்கும் கேடு.
<laughs> ஓ, ரெண்டு பேருக்கும் கேடு.
ஆனால் trump செய்கிறது trump நாட்டுக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு கேடு.
ம்.
ஏதோ பாதி நாள் நல்லது செய்கிறாருன்னு நம்ம
ம். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும், வேற வழி இல்லை நமக்கு.
பார்க்கணுமே. ஒரு வழியும் கிடையாது. நீங்கள் டாக்ஸை போட்டு தாளிப்பீங்க, அவனா லூஸ் அவங்களுக்கு காசை அள்ளி கொடுக்குற.
ம்.
trump அதான் சொல்லுவேன், எங்கள் காசை எத்தனை பேரா வலிச்சு சாப்பிடுவீங்க, எவனுக்கு கிடையாது போடா. ட்ரஸ்ட்டுன்ற பேரில் ஆட்டையை போடுறீங்க, எலெக்ஷன்ற பேரில் ஆட்டையை போ உள்ளூர்காரனுக்கு ஆப்பு தான். இங்கே மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, உள்ளூரில் பல பேர் அமெரிக்கன் கவர்மெண்ட் ஏமாற்றி தின்னுட்டு இருந்தவங்க பூராத்தையும் துரத்தி விட்டாங்க. ஓடுங்கிறாங்க.
ம்.
ஏன்னா என்னடா நினச்சிங்க, இந்த இப்படியாடா திங்கிறது ஒரு நாட்டோட காசை? நாங்கள் ஊர் அடிச்சு உலையில போட்டு ஊர் பூரா எல்லாம் பண்ணிட்டு வந்து நாட்டை வளர்க்கலான்னு பார்த்தா ராக்கெட் நூறு கோடியில் செய்ய வேண்டிய ராக்கெட் ஆயிரம் கோடின்றீங்க. ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்து செய்ய பார்க்குறான் இந்தியாவில் வேலை, நீ பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்குற, எங்கடா அந்த நாடு போகிறது?
ம்.
அதெல்லாம் டோட்டலாக நிறுத்திட்டாங்க.
ம்.
ஓடுங்க எல்லாம் ஓடுங்கன்னு வேலையை விட்டு தூக்கி விட்டாங்க. கவர்மெண்ட்டு பல கம்பெனி பல கவர்மெண்ட் நிறுவனங்களை ஆப்படிச்சு எல்லாம் உனக்கெல்லாம் வேலை கிடையாது, ஒன்றாந்தேதியோட ஓடி போயிடும். சும்மா உட்காந்துட்டு சீட்டை தேய்ச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அந்த நாட்டை நாசம் பண்ணி ஒரு பணக்கார நாடுன்றது அப்படின்னு ஒரு பில்டப்பை கொடுத்து கொடுத்து நூறு நூறு மடங்கு பணம் வச்சுருக்க வேண்டியதை பத்து மடங்கு ஆக்கி விட்டு இந்த நாட்டை நாசப்படுத்திட்டாங்க உள்ளூர்காரன்.
ம். அமெரிக்காவை.
ஆமாம், அதனால கணக்கெடுக்க சொல்லி எல்லாத்தையும் ஒழிச்சு தூக்கி போட்டுவிட்டேன்.
ம். இல்ல, உள்ளூர்காரங்க அந்த நாட்டை ஏமாத்திட்டாங்கன்னா சரி, அந்த நாட்டுடன் இத்தனை இதுகாரும் வந்து வணிக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல. நீங்க அதை வெறும் நாடு மட்டும் பார்க்காதீங்க, அந்த முதலாளிகள் வேலை பார்க்குறவன் திருப்பூர்ல சம்பளம் கொடுக்குற முத கொண்டு பாதிக்கும் பொழுது
இதை நீங்கள் முதல்ல பார்த்தீங்களாங்க, இந்த நாட்டு மக்கள் டெய்லி டீசல் போடுறான், டெய்லி இது பண்ணுறான்ல,
இல்லைங்க. இந்த டேக்ஸ் வந்து திருப்பூர் டெக்ஸ்டைல்ஸ்காரனுக்கும் டேக்ஸ் ஏறும்ல.
எல்லாருக்கும் தான் ஏறும். திருப்பூர் டெக்ஸ்டைல்காரன் மட்டும்.
இப்ப நான் modi trump விடுங்க, சராசரி இந்தியனுடைய இதை கேட்கிறேன்.
நான் modi trump திருப்பூருக்கு இந்தியனுக்கு எங்கே போகிறீங்க? இந்தியனை பூரா இவங்க டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல அது புரியுது. அது
டெய்லி நீங்கள் டீசல் போடுறீங்க, பெட்ரோல் போடுறீங்க, உங்களை இறக்கம் பார்த்தாங்களா? பாவம் குடும்பத்தை காப்பாற்றுறான், பதினஞ்சாயிரரூவா சம்பளம் வாங்குறான், ஜொமாட்டோவில் இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரரூவா வாங்குறான். அவன்கிட்ட போய் நான் அறுபது பர்சன்ட் டேக்ஸை போட்டு நூறுரூவாய்க்கு விற்கிறேமே, பாவமா இல்லையா அப்படின்னு ஒருத்தனா நினச்சாங்க நம்ம ஊரில். நிர்மலா நினச்சிச்சா, இல்லை modi நினச்சாரா, இல்லை அமித்ஷா நினச்சாங்க? அவனே கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தையும் ரெண்டு பிள்ளையும் காப்பாற்றுறதுக்கு ஓடி ஓடி உழைக்கிறான் டே அண்ட் நைட்டாக. அவன்கிட்ட டெய்லி கொடுக்குறீங்களே காசு, அப்போ உங்களுக்கு நியாயமாக தெரியலையா? அடுத்தவன் மேலே சொல்கிறீங்க நீங்கள். அடுத்தவனை சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன அருகதை?
ம் ம்.
நம்ம நாட்டிலே கொள்ளையடிச்சுவிட்டு நீங்கள் எப்படி அடுத்த நாட்டை சொல்ல முடியும்? இங்கே சுரண்டல்வாதிகளே நீங்கள் கேட்க முடியலையே அப்படின்றதான் ட்ரம்ப்போட பார்வை.
இப்போ trump போய் கேட்டால் ஃபர்ஸ்ட் கேட்பான், who who are you அப்படின்னு கேட்பான்.
ஆமா, யார் யார் எவ்வளோடா எவனா போய் பேச்சுவார்த்தைக்கு போகிறான்னு இப்போ நம்மளே இருக்கோம், ட்ரம்ப்புக்கு ஒரு மெயில் போடுறோம், நாங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா யாரா நீன்னு கேட்பான்.
I'm from Indian. புண்ணு
முதல்ல இந்தியன், இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து போடுறேன் அப்படின்னா என்னடா வேணும் அப்படின்னு மிரட்டலாக தான் கேட்பேன்.
இந்தியன். ஆ.
யோ என்னையா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் டேக்ஸ் போட்டுருக்கேன். டேய் வெண்ண காலங்காத்தால பெட்ரோல் எவ்வளோ கூட போடுற?
ம்
நூறுரூவாய்க்கு. எவ்வளோடா டேக்ஸு? அறுபது ரூபா. அப்படின்னா. இது காலைல டிஃபன் சாப்பிட்ற எவ்வளோடா டேக்ஸு? பதினெட்டு ரூபா. இதெல்லாம் தின்னுவிட்டு உன் ஊரில் உன் ஆள் போடுறான், அவனை எதிர்த்து நீ அவனை ஆட்சியை விட்டு துரத்தி விடாமல் ஓட்டையும் போட்டு திருப்பி அவனை ஜெயிக்க வச்சுட்டு எனக்கான மெயில் போடுறீங்க, வந்தேன்னா அவங்களை பூராத்தையும் அடிச்சு கொண்டு விடுவேன்.
ம்
இதுதான் நடக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து எப்படி அவரை ட்ரம்ப்பை போய் கேட்க முடியும்? நீங்கள் இங்கே போட்டு த இந்திய மக்களை, இந்திய பாரத தாயின் மக்களே நசுக்கி கொள்றீங்க.
ம்
கொண்டுட்டு உங்களுக்கு என்ன உங்களுக்கு டேக்ஸ் குறைக்க வேண்டியது இருக்குது?
ம்.
புரியுதா? எதை எடுத்தாலும் ரோட்டில் போக முடியல, கொள்ளை பகல் கொள்ளை அடிக்கிறீங்க, அங்கங்கே டோல்கேட்டை போட்டு. ட்ரெயினில் போக முடியல, அங்கே கொள்ளை அடிக்கிறீங்க. நூற்றி நாற்பது ரூபா இருந்த டிக்கெட் ஆயிரத்தி நூறுரூவான்றீங்க.
இப்போ டோல்கேட்டெல்லாம் அகற்ற சொல்லி போராட்டம் பண்ணுறது இல்லையா யாரும்?
இந்த ட்ரெயின் போகாது நிற்காதுன்றீங்க.
முதல்ல நம்ம வேல்முருகன் அடிக்கடி பண்ணுவார் இந்த டோல்கேட்டுக்கு எதிராக.
அதெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஆக்கிட்டாங்களே, பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. கேஸ் பத்து கேஸ் போட்டுட்டாங்கன்னா வேல்முருகனாவது இந்த முருகனா வேலில்லா முருகனா துரத்தி விட்டுருவாங்க. இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ சொந்த நாட்டு மக்களே கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம், இதை போய் கேட்க முடியுமா? இங்கே
ம்.
நாட்டாம படத்தில் இல்லையோ படத்தில் கேட்பாங்க, தீர்ப்பு சொல்ல வந்துட்டே நாட்டாம, நீ இப்போ உன்னோட யோக்கியதை என்ன, அந்த டீச்சரை நீ என்ன பண்ணன்னு கேட்பேன். இப்போ நாட்டாம பார்த்தா செத்துருவான், செத்து செத்துருவான்.
தள்ளி வச்சிருவார், ஊரை விட்டு தள்ளி வச்சிருவார்.
அந்த மாதிரி தான் நம்ம நாட்டாம போனால் கேட்பாங்க, உங்கள் வீட்டு பிள்ளைக்கு பலூன் வாங்கி கொடுக்க வக்கு இல்லை, பஞ்சாயத்து ஆட்டோக்காரிக்கு ஐநூறுரூவாயான்ற மாதிரி நீ வந்து எப்படி என்னைய கேட்குற? உன் வீட்டு பிள்ளைக்கு டீசல் பெட்ரோல் வாங்க கொடுக்க முடியல உன்னால், ரோட்டில் போனால் டோல்கேட் போட்டு கொள்ளையடிக்கிற, ஏன்னா அக்கௌண்ட்டில் பணம் இல்லைன்னா கொள்ளையடிச்சிருவீங்க பேங்க்கை வச்சு, இப்படி கொள்ளை கொள்ளையாக அடிச்சுட்டு நீ வந்து ஏன்ட்ட வந்தால் கேட்குறேன்னு தான் கேட்பேன் தானே கேட்பாங்க. அதுதான் பேசலாமா?
டேக்ஸை பற்றி நீ எல்லாம் பேசலாமான்றாங்க.
நீ வந்து இங்கே வந்துட்ட, இங்கே வந்து எங்களுக்கு அடுத்த வரின்னு சா சாவுக்கு வரி போட்ட ஆளாக பண்ணி நிதி அமைச்சராக வச்சுக்கிட்டு இருக்க பத்து வருஷமா.
சிரிச்சா வரி, அழுதா வரி, சாப்பிட்டா வரி போட்டுட்டு இருக்க. ம்.
ஏன்னா இப்போ அப்புறம் எல்லோரும் சத்தம் போட்ட உடனே தூக்கி விட்டாங்க, சுடுகாட்டு வரி போட்டீங்க. அதை போட்ட கேடு கெட்ட கேவலமான ஜென்மங்கள் நீங்கள். நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க என்ன?
அதுல ஏதோ செத்து போனவனுக்குலாம் இன்சூரன்ஸ் வரி ஏதோ ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு இடையில.
அதான் இன்சூரன்ஸுக்கு அது கொள்ளையடிச்சாங்க.
ஆமா.
அது செத்தவன் பேரில் இன்சூரன்ஸ் கொள்ளையடிச்சது.
ம்
இன்சூரன்ஸுக்கு டேக்ஸ் போடுறாங்க, அது போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த இப்போ இந்த வருஷம் கூட எனக்கு போட்டு ஸ்டார் ஹெல்த்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட்.
ம்.
ஏன்டா நாங்கள் உயிர் வாழ்கிறதுக்கு, நாங்கள் பிழைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு மெடிக்கல் கிளைம் கட்டினா உனக்கு எதுக்குடா பதினெட்டு பர்சன்ட் தரணுன்ற இது இருக்குது. நீங்களை என்னத்தை பண்ண முடியும்? கொள்ளைக்காரங்களை திருட்டு கும்பல்கிட்ட சிக்கிட்டோம், எவனோ ஓட்டு போட்டான். இந்த திருட்டு கும்பலை எப்படி நம்ம விரட்டுறது? இந்த திருட்டு கும்பலுக்காக பறிஞ்சு நீங்கள் எங்கே போய் பேச போடத்தான் செய்வான் எல்லாரும். நீ கொள்ளையடிக்கும் போது அப்புறம் அவனும் கொள்ளையடிக்க தான் செய்வான். இன்சூரன்ஸு கிட்டவனா டேக்ஸ் போடுவாங்க. மெடிக்ளைம் ஒரு மனிதனுக்கு வந்து உணவு, உடை, உறைவிடம் கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தோட கடமை. ஆஸ்பத்திரி இலவச மருத்துவம் கொடுக்க வேண்டியது கடமை. அது அதுலேயும் காசு கொடுத்து பார்த்துக்குறோம், எங்களால் முடியாதுன்னு சொல்லி வருஷத்துக்கு ஏதோ இருபதாயிரமோ முப்பதாயிரமோ ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போடுறோம். அதில் உனக்கு உனக்கு டேக்ஸ் கட்டணும்னா எவ்வளோ பெரிய கொடூரமானவன் நீ ஆட்சி நடத்துறீங்க நீங்கள். உங்களுக்கு லூசு பண்ணாடைங்க ஓட்டும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஓட்டு போடுறவன் பூரா விளங்காதவன் தாங்க போடுவான், விவரம் தெரிஞ்சவன் போட மாட்டாங்க. ஏன்னா அவன் வந்து சம்பாரி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை அவன் பிடுங்குறான்னு தெரிஞ்சால் போட மாட்டான். கூலி தொழிலாளிகள் நிறைந்த, அதுக்காக தான் படிப்பறிவு இல்லாததுன்னா பி யூபிக்காரனையும் பீகார்காரனையும் வச்சிருக்கிறது இவங்க, மத்திய பிரதேசக்காரனையும். காரணம் என்னன்னா இவங்க தான் நமக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்.
வரி நம்ம படித்தவன்ட்டு தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானால வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சீட்டிங் கும்பல் தான்.
மகாராஷ்டிரா
இந்த கும்பல் எப்போ இந்த நாட்டை விட்டு போகுதோ, இந்த ஆட்சியை விட்டு இறங்குதோ, அப்போ தான் நமக்கு வந்து. அதனால் ட்ரம்ப்பெல்லாம் குறை சொல்கிறதுக்கோ, புத்தினை குறை சொல்கிறதுக்கோ, ஜிஜின்பிங்கை குறை சொல்கிறதுக்கோ நமக்கு எந்த அருகதையுமே கிடையாது,
ம். ம். ஸோ இப்போ trump என்ன செய்கிறான்னு கூட பேச தகுதி இல்லைங்கிறீங்க. உனக்கு என்ன தகுதி இருக்கு?
எதுவுமே கிடையாது.
இதை பற்றி பேசக்கூடிய நிலையில் நம்ம இல்லை.
இதை பற்றி இப்போ டிபேட் பண்ணுறதே வந்து தப்பு. முதல்ல சட்டப்படி குற்றம், சர்வதேச சட்டம்.
ட்ரம்ப்பை எதிர்த்து சட்டப்படி ட்ரம்ப்பை எதிர்த்தா பேசுறீங்க அப்படின்னு.
பேசுகிறேன் அப்படின்னு அப்புறம் நீங்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளே வந்து அவமானப்பட்டு தலை குனிய முடியும். இதுதான் போய்
இப்போ இந்த ஊழலை எதிர்த்து கேட்க ஒரு இந்தியன் தாத்தா கிடையாது.
இந்தியன் தாத்தா வச்சு படம் எடுத்தவங்களே இந்தியன் தாத்தாவே திருப்பி துரத்தி விட்டாங்களே, புரியுதா உங்களுக்கு?
படத்துலயே
படத்துலேயே துரத்தி விட்டாங்க. பழைய இந்தியன் தாத்தானாலும் சரி ஏதாவது ஒன்று பண்ணார். இந்த இந்தியன் தாத்தா மக்களே அடிச்சு துரத்தி விட்டாங்களே, திருட்டு பையன்
அடிச்சு செருப்பு கொண்டு அடிக்கிறாங்க, கட்டையை கொண்டு அடிக்கிறாங்க,
இங்கம்மா ஓடுறான்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. அதோட இந்தியன் தாத்தா அவங்க துரத்தலை, மறைமுகமாக லைக்காக துரத்தி விட்டாங்க.
லைக்கா
லைக்காவை அதோட முடிச்சு லைக்காக துரத்தி
முடிச்சிட்டாங்க. அவங்க அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசை நோக்கி தான் கேள்வி கேட்பாங்க மேக்சிமம். ஸ்டேட் கவர்மெண்ட், கலைஞர், ஜெயலலிதா, திமுக திமுக தான்.
ம்
இதை பற்றிலாம் பேசவே மாட்டாங்க. ம் அவங்ககிட்ட பிரசன்ட் பண்ணிடுவாங்க. Yes sir.
ஆமாம், இது சங்கர் அந்த மாதிரி டுபாகூர் வேலையை தான் பண்ணார்.
ம் ம்
எவன்டே மொத்தமாக காசு அடித்து கொள்ளை கொள்ளைக்காரனே கொள்ளைக்காரனுக்கு எதிராக படம் எடுக்கிற மாதிரி, புரியுதா உங்களுக்கு?
ம்
ஒரு இடத்துல கொள்ளையடிச்சுட்டு வந்து கொள்ளையடிக்கிறது எவ்வளோ தப்புன்னு படம் எடுக்கிற மாதிரியான ஆள் தான் சங்கர்.
ம் ம்
அந்த மாதிரி தான் நம்ம ஜியும்.
ம்
இந்த ஜிக்காக பரிந்துரை பண்ணியோ இந்தியர்களுக்காக அமெரிக்காவில் பேசுறது அமெரிக்காக்காரன் ஒருபோதும் விட்டுருங்க.
ம் கண்டிப்பா.
நமக்கு ரைட்ஸும் கிடையாது.
இப்போ இந்தியா, ஆனால் இஸ்ரேல், மலேசியா, சிங்கப்பூர், தென்கொரியா மாதிரி நாடுகளுக்கு நம்மளோட டாக்ஸ் குறைவு.
அவங்கெல்லாம் அவங்க வளர்க்குற நாடுங்க.
ஓ, அவங்களுக்கான நாடு.
ஏங்க அவனோட பிள்ளைங்க அதெல்லாம்.
அதெல்லாம் நீ கேட்கவே கூடாது
அதெல்லாம் எப்படி அவன் பிள்ளைக்கு மட்டும் பிஸ்கட் வாங்கி கொடுக்குறேன்னு எப்படி கேட்க முடியும்?
அப்படி கேட்குற மாதிரி. ஏண்டா உனக்கு கொடுத்தவன் என் பிள்ளைங்க பிஸ்கட் கொடுக்குறது?
உன் போ ஏன் பிஸ்கட் வாங்கி கொடுக்க நீ என்னடா கேட்குறதுன்னு தான் கேட்பேன்.
Okay okay.
அதனால் இஸ்ரேல்லாம் அவங்களோட குழந்தை மாதிரி. இஸ்ரேலோட குழந்தை தான் அமெரிக்காவே.
இஸ்ரேலோட குழந்தை தான் அமெரிக்கா.
தாய்க்கு சேர்றது எப்படி கேட்பீங்க? சவுத் கொரியா வந்து அமெரிக்காவோட பிள்ளை, அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட இது. அதனால் அவங்க கம்மியாக தான்.
மலேசியா, சிங்கப்பூருக்கும் கொஞ்சம் சலுகை காமிக்கிறாங்க.
ம சிங்கப்பூர் பொதுவாக அப்படியே போயிடும், யார்ட்டையும் பஞ்சாயத்து பண்ணாமல் போயிடும். மலேசியா ஆரம்பத்துலேருந்து அப்படியே போகிறதுனால அவர்கள் சில இதெல்லாம் வாங்கிக்கிறாங்க.
நல்லா அமெரிக்கா அவங்களெல்லாம் கொஞ்சம் செல்லமாக தான் வச்சுருக்கோம்.
ஆமாம், இதில் சாஃப்ட் பாலிடிக்ஸ். நம்ம மலேசியாலாம் முஸ்லீம் நாடாக இருந்தாலும் ஒரு சாஃப்ட் பாலிடிக்ஸ் இல்லை.
ம் ம் வளர்ச்சி இந்த மாதிரி தான் யோசிப்பாங்க.
அதை பற்றி பெருசாக வந்து அமெரிக்காவுக்கு எதிராக செயல்பட மாட்டாங்க.
ம் ம் ம்
அதனால் அவர்களாம் விட்டுருவாங்க.
இப்போ இந்தியா வந்து இதை கேள்வி கேட்க கூட முடியாத நிலையில் நம்ம இருக்கிறோம். அப்படி ஒரு சூழல் ஆகிப்போச்சு. அவன் கேட்டால் டக்குன்னு கண்ணாடியை காமிச்சிருவான், உன்னை பார்த்து நீயே கேட்டுக்கோ அப்படி.
ஆமாம், அப்படிதான் ஜிஏ கொண்டு நிறுத்திட்டாங்க.
அந்த லெவலுக்கு trump.
அதனால் இவங்க கேட்கவே முடியாது.
ம் ம் எப்படி பிரச்சனை.
இதுதான் உண்மை.
ஆனால் ஒரு ஆனால் பரவாயில்ல, பாகிஸ்தான் பங்களாதேஷோட நம்ம கொஞ்சம் பரவாயில்ல.
கேட்கறது நியாயமும் கிடையாது. அப்படி நிலைமை கொண்டு விட்டாங்க இவங்க ஆட்சி வந்ததுக்கப்புறம். இந்தியா பெரிய நாடு, பாகிஸ்தானில் பிச்சைக்கார நாடு, பங்களாதேஷில் சோத்துக்கே வழி இல்லாமல் இருந்தான். இன்னைக்கு பங்களாதேஷ் வந்து ஜிடிபியில் இந்தியாவை தாண்டி மேலே போயிட்டான். இந்தியா பரவாயில்லன்னு சொல்லாங்க, பங்களாதேஷ் மேலே போயிடுச்சு, பாகிஸ்தான் தான் கீழே போயிடுச்சு. அது
நம்மகிட்ட இருந்து பிரிந்து போன ஒரு பகுதி.
பிரிந்து போன ஒரு பகுதி, விளங்காத ஒரு பகுதி, இந்த மாதிரி இருக்குது. அதனால் இதை கேட்குறதுக்கு நம்ம எந்த வித இதுவுமே கிடையாது.
அது மாதிரி trump சொல்லியிருக்காரு, நான் உங்களுக்கு நாலு பர்சன்ட் வரி போட்டா நீ என் பொருளுக்கு ஏழு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வரி போடுற அப்படின்னு அதையும் கேட்டிருக்காரு.
ம் ஆமாம், ஜாஸ்தி போட்டால் அப்புறம் அவன் போடத்தானங்க செய்வான்.
என்ன விட நீ ஆ
எப்படி நீங்கள் மட்டும் வரி போட அவனா லூசாங்க?
ம்
எந்த நாடாக இருக்கட்டும், நீ வரி போட்டு ஏற்றி ஏற்றி அவன்கிட்ட வியாபாரம் பண்ணுவீங்க, அவன் பொருளை ஏற்றி விட்டு இங்கே விற்க விடாமல் பண்ணுவீங்க.
ம் ம்
உங்கள் பொருளை வந்து அங்கே கொண்டு போய் ஓசியில் விற்கணும்னா எப்படி விடுவான்?
ம்
அடிப்படை நியாயமே கிடையாது அது.
ம்
இதுதான். ஸோ அதனால் நம்ம வந்து என்னென்னா, நம்ம பிள்ளை கஞ்சா குடிக்கணும்னா கஞ்சா வியாபாரத்தை தடுக்கிறது வேறு, இதை அடித்து கையை காலை உடச்சிங்கன்னா பையனை கண்டிக்கணும்.
ஃபர்ஸ்ட் பையனை கடிக்கணும். கஞ்சா வித்தா என் பிள்ளை குடிக்க தான் செய்வான்னு சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் நாயை நீயே நாயை அங்கே போறேன்னு அடிக்கணும்.
ஆமாம், நீ எதுக்கு போன, இங்கே இத்தனை பா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கான், அவ்வளோ பேர் இருக்கான், கஞ்சாவை குடிச்சிக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்கு நான் எவ்வளோ தூரம் போய் போய் கஞ்சா வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இதை முதல்ல க செருப்பை கழட்டி அடிச்சிங்கன்னா தான் திருந்துமே தவிர, நீங்கள் வந்து மாநில அரசு மத்திய அரசு கஞ்சாவை தடை செய் அன்று அடுத்து செய்யணும்,
ம் ம் அது அதுவும் செய்ய வேண்டிய அரசுக்கும் கடமை இருக்கு.
கட்டாயம் செய்யணும். முதல்ல நம்ம பிள்ளையை தானே கண்டிக்கணும்.
ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் பண்ணுறது எப்படின்னா, இப்போ நீங்கள் கேள்வி கேட்டு இந்த டிபேட் பண்ணுறது எப்படின்னா, ஒரு பையனும் பொண்ணும் ஓடி போயிட்டாங்க லவ் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னோடனே உங் ஒரு ஒருத்தன் வந்து ஆணவ கொலை பண்ணுறவன், ஜாதி வெறியன், அவன் பொண்ணு இன்னொரு தொண்டர் ஓடி பேசினோடனே இவன் போய் இவன் பொண்ணை தானே கொல்லணும், கொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லைன்னா கூட இவன் போய் அவன் மகனை கொண்டு போட்டான்.
லவ் பண்ணி போயிட்டாங்க.
புரியுதா? நீங்கள் கேட்குறது அப்படிதான் இருக்கு. நீங்கள் ஒரு த ஒரு தருதலை பிள்ளை இருக்கு, அந்த தருதலை பிள்ளையை திருத்தாமல் போய் நீ எப்படா வந்து இது பண்ணலாம் அப்படின்னு போய் அடுத்த வீட்டு பிள்ளையை கேட்டால் எப்படி இருக்கும்?
இப்போ அமெரிக்கா நம்ம கேட்கவே முடியாது.
எப்படி கேட்பீங்க? உங்கள் ஊசி எடை கொடுக்காம நூல் எப்படி நுழைஞ்சுது அப்படின்னு கேட்பாங்க. ஒரு லவ் மேட்டர்லேயே ஒரு பிள்ளை ஒரு பையனோட ஓடி போகிறேன், இந்த பிள்ளைக்கு தெரியாமல் அவன் எப்படி கூப்பிட்டு ஓடுவான்?
காதலுங்கிறது அவங்க தனிப்பட்ட விருப்பம் தானே.
தனிப்பட்ட விருப்பமாக இருந்தாலும் ரைட்டு விட்டுறேண்ணா.
ஆ, அதை எதுக்கு பெற்றோர் தடுக்கிறாங்க?
நீங்கள் அப்போ வந்து உங்கள் பிள்ளையை கண்டிக்கணும், கண்டிக்கிறதா இருந்தால் உங்கள் பிள்ளையை கண்டிக்கணும், இல்லைன்னா உங்கள் பிள்ளையோட தான் நீங்கள் டீலிங் வச்சுக்கணும்.
சட்டமே அனுமதிக்குது.
அந்த பையனோட டீலிங் வைக்கிறதுக்கு நீங்கள் யார்?
அப்போ அமெரிக்காட்ட நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்போ நிர்மலா சீதாராமன் தான் முறையிடணும் நம்ம.
நிர்மலா சீதாராமன் தான் இந்த பாவி,
நிர்மலா சீதாராமன் இப்ப பேசுவாங்க.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
இப்ப டேக்ஸை குறைக்கிறதுக்கு ஏதாவது பேசுவாங்களா ட்ரம்ப்ட?
நிர்மலா சீதாராமன் இப்போ டம்மி பீஸ் தானேங்க. எல்லாம் ஜி ஆஃபீஸ்லேருந்து என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கேட்பேன். நிர்மலா சீதாராமன் ஏதாவது அறிக்கை விட சொல்லுங்க trump எடுத்து. அதுக்கு தெரியாது என்னென்ன வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஜி பார்த்துக்குவார், எல்லாம் மேலே இருக்க பார்த்துக்குவாங்க. அவங்க தான் இது டம்மி பீஸ் தான், சும்மா பேருக்கு தான் வச்சுருக்காங்க தவிர இந்த அம்மா என்னைக்கா ஒரு அறிக்கை விட்டுருக்கா சர்வதேசத்தை பற்றியோ ஜிடிபியை பற்றியோ இல்லை வந்து அமெரிக்கா பொருளாதாரத்தோ ரஷ்யா பொருளாதாரத்தை பற்றியோ எண்ணெய் வியாபாரத்தை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கா? ஒன்றும் ஏன்னா அது தெரியாது. எல்லாம் பிஎம்ஓ ஆஃபீஸில் பார்ப்பாங்க.
சுப்பிரமணிய சாமி தான்
அவங்க சொல்கிற ஃபைலில் கையெழுத்து போட்டு நிதி அமைச்சர்ன்ற பேரில் வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த இதை வச்சு வாசிக்கும். அல்வா அல்வா கிண்டி. இதை தவிர அதுக்கு ஒன்றும் தெரியாது.
கண்டிப்பா இந்த டாக்ஸ் விதிப்பதை எப்படி சர்வதேச அளவில் புரிந்து கொள்ள வேண்டும், இந்திய அளவில் எப்படி புரிந்துக்கணும், இந்தியாவுக்குள்ள எப்படி புரிஞ்சுக்கணும், இதை trump எப்படி பார்ப்பாரு போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப நம்ம ஹைப்பர் லோக்கல்ல இருந்து இன்டர்நேஷ்னல் வரையும் அதை லிங்க் பண்ணி பல்வேறு உதாரணங்களோட எடுத்து சொன்னீங்க. மிக்க நன்றி.